Hello friends, welcome to RathnaGovind kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Karnatakastyle வந்து chitranna பார்க்க போகிறோம். நம்ம வந்து lemonrice, தாளிச்ச சாதம் அது மாதிரி சொல்லிக்குவோம். சாதத்தை நல்லா வடித்து ஆற வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். கடுகு, கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். கூட வெந்தயம், உளுந்து, வேர்க்கடலை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்குங்க. ஒரு எட்டு பல் பூண்டு இடித்து இதிலே ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய், வெங்காயமும் இதிலே ஆட் பண்ணிடலாம். கொத்தமல்லி இலைகள், கருவேப்பிலை ஒரு கொத்து, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். சாதத்தில் உப்பு போட்டிருக்கோம், இதுக்கு மட்டும் லைட்டாக போட்டுக்கலாம். இது கர்நாடகாவில், ஆந்திராவில் நிறைய ஃபேமஸான ஃபுட் இது. தக்காளி ஒன்று கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. மஞ்சள் தூள், நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக லைட்டாக லெமன் ஜூஸ், அரை லெமன் போட்டால் போதும். கொஞ்சமாக அந்த புளிப்புத்தன்மை தெரியறதுக்காக அரை லெமன் போட்டிருக்கோம். இந்த சாப்பாடு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அடிக்கடி செய்வீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். லெமன் ஸ்கிப் பண்ணிட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். சாதத்தில் இதில் கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம். சாதம் வந்து நல்லா கொழிஞ்ச மாதிரிலாம் பண்ணிக்கக்கூடாது, கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்தால் தான் ரைஸ் நல்லாயிருக்கும். அதனால தான் ஆற விட்டுருக்கேன். நீங்களும் அது மாதிரி வடித்ததுக்கப்புறம் குக்கரில் வச்சாலும் பரவாயில்ல, ஒரு தட்டில் போட்டுட்டு ஃபேன் கீழே வச்சு நல்லா ஆற வச்சுடுங்க. அப்போ நல்லா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எப்பயுமே எங்களுக்கு தேவை. Thanks to வாட்சிங்.